இறை இயேசுவிற்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தில் 13ஆம் ஞாயிறு. இன்று அனைத்து வாசகங்களையும் எங்களை இறைவனை நம்பி வாழறதுக்கு அழைத்து நிற்கின்றன. எங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் வரும் பொழுது நாங்கள் இறைவனை விட்டு விலகின்றோம், இறைவனை மறந்து விடுகின்றோம். ஆனால் இறைவனை நம்பி வாழ்ந்தால் எங்கள் பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்துக்கும் இறைவன் பதிலே கொடுப்பார் என்பதை இன்றைய வாசகங்கள் எங்களுக்கு கூறுகின்றன. ஆகவே நாங்கள் முயற்சி பண்ணுவோம். எங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள், துன்பங்கள், நோய் நொடியெல்லாம் வரும் பொழுது நம்பிக்கையோடு இறைவன் கிட்ட போகிறதுக்கு இறைவன் அவருடைய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுப்பாரு. எங்களுக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பாரு.